வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கொள்ளிடம் அருகே புத்தூர் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் முதலமைச்சரின் வருமுன் காப்போம் மருத்துவ முகாம். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே புத்தூர் சீனிவாசா சுப்பராயா அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் முதலமைச்சரின் வருமுன் காப்போம் மருத்துவ முகாம் நேற்று நடைபெற்றது. இம்முகாம் மாவட்ட சுகாதார அலுவலர் அஜித் பிரபுகுமார் உத்தரவின் பேரில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு வட்டார மருத்துவ அலுவலர் ரமேஷ்குமார் தலைமை வகித்தார். சுகாதார ஆய்வாளர் சதீஷ்குமார் வரவேற்றார். ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ், கல்லூரி முதல்வர் குமார் முன்னிலை வகித்தனர். சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு 8 கர்ப்பிணி பெண்களுக்கு மகப்பேறு சஞ்சீவி பெட்டகங்களையும், கண்ணொளி காக்கும் திட்டத்தின் கீழ் 4 பள்ளி சிறுவர்களுக்கு கண் கண்ணாடிகளையும், தொழுநோய் சிகிச்சை பெற்று பூரண குணம் அடைந்த மூதாட்டிக்கு தொழுநோயொழிப்பு திட்டத்தின் கீழ் காலனி மற்றும் மருந்து பொருட்களையும் வழங்கி பேசினார். முகாமில் இரத்த பரிசோதனை, இசிஜி, எக்ஸ்ரே, கர்ப்பப்பை பரிசோதனை, தோல் பரிசோதனை, அனைத்து பொது மருத்துவம் மற்றும் சித்த மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து மருத்துவங்களும் இடம்பெற்றிருந்தன. இதில் 1136 பேர் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை பெற்றனர். அனைவருக்கும் இலவச மருந்து மாத்திரைகளும் வழங்கப்பட்டன. சித்த மருத்துவர் சபிதா, சுகாதார ஆய்வாளர் லட்சுமணன், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் முத்துக்குமாரசாமி, மருத்துவம் சாரா மேற்பார்வையாளர் தவபாலன், சிறப்பு மருத்துவர்கள், செவிலியர்கள், கிராம சுகாதார செவிலியர்கள், பகுதி சுகாதார செவிலியர்கள், டெங்கு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டனர். இறுதியில் கண் மருத்துவ உதவியாளர் ரவி நன்றி கூறினார். Tamilnadu 360 செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து KR சந்திரன்.